அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. சகோதர சகோதரிகளே, ஒருவர் நோய் இல்லாமல் வாழ்வதற்கான வழிமுறைகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி தந்திருக்காங்க. அதாவது ஒருத்தர் சொல்கிறாரு, நான் வந்து அதிகமாக சாப்பிடுவதும் கிடையாது, அதே போல் தவறான உணவு பழக்கம் எனக்கு கிடையாது, ஜங்க் ஃபுட்டு இது மாதிரியெல்லாம் நான் சாப்பிட்றது கிடையாது, இருந்தாலும் எனக்கு நோய் வந்திருக்குது, இது எப்படி அப்படின்னு சொல்லி அவர் கேட்கும்போது, நோய் வருவதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கின்றன. அதில் மிக முக்கியமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்வியலை நம்ம பார்க்கின்ற போது, ஒருவருக்கு நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கின்ற போது அவருக்கு நோய் வருவதாக இன்றைய பயோகெமிஸ்ட்ரி நுண்ணுயிரியல் சம்பந்தமாக படிக்கக்கூடிய அறிஞர்கள் நமக்கு ஆய்வு செய்து சொல்கிறாங்க. அப்போ ஒருவருக்கு எப்போதுமே பாசிட்டிவான தாட்ஸ், நேர்முக சிந்தனை, நேர்மறையான சிந்தனை இருக்கின்ற போது அவருக்கு சுரக்கக்கூடிய அமிலங்கள் எல்லாம் அவருக்கு சாதகமாக இருக்கும். அதுவே நேர்மறையாக எதிர்மறையாக ஒருத்தர் சிந்திக்கிறார், அவன் கெட்டு போகணும், அவன் நல்லா இருக்கக்கூடாது, இது மாதிரியாக நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கின்ற போது, பொறாமையான குணம் இருக்கின்ற போது அவருக்கு சுரக்கக்கூடிய அந்த சுரப்பிகள் அவருக்கு எதிராக செயல்படுகின்றன, அவருக்கு நோயை ஏற்படுத்துகின்றன என்று இன்றைய அறிஞர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். அதனால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லோரும் நலமாக இருப்பதற்கான வழிமுறைகளை நமக்கு சொல்லி தந்திருக்கிறார். நோய் இல்லாமல் வாழ்வதற்கான வழிமுறைகள் என்று பார்க்கின்ற போது, தமக்கு விரும்புவதையே பிறருக்கும் விரும்பணும். அதாவது எனக்கு வந்து ஒரு விஷயம் பிடிச்சிருக்குது, அந்த விஷயத்தை தான் என்னுடைய சகோதரனுக்கும் நான் கொடுக்கணும். உதாரணமாக ஒரு வீட்டை வீட்டு இடத்த இடத்த வந்து பங்கு பிரிக்கிறாங்க. அப்படி பங்கு பிரிக்கும்போது முற்பகுதியை நாம் வச்சுக்கிட்டு பின்னால் உள்ள பகுதியை நம்முடைய சகோதரனுக்கு கொடுப்பது. அப்போ சாலை ஓரம் உள்ள முற்பகுதியை தானே நம்ம விரும்புவோம், முற்பகுதியை தான் நம்ம விரும்புகிறோம். அப்போ அதை சகோதரனுக்கு கொடுக்க நம்ம முன் வரணும். அப்போ தனக்கு விருப்பமானதை மற்றவர்களுக்கு நாம் விரும்புகின்ற போது தான் நம்ம வந்து முழுமையான இறை நம்பிக்கையாளராக ஆக முடியும். இறைவன் மீது அன்பு கொண்ட, இறைவன் மீது நம்பிக்கை கொண்டவர்களாக நாம் ஆக முடியும். அப்போ இறைவன் மீது நாம் நம்பிக்கை கொள்கின்ற போது, நமக்கு விருப்பமானதை பிறருக்கு விரும்புகின்ற போது, நாம் நல்லா இருக்கிற மாதிரி மற்றவங்களும் நல்லா இருக்கணும் என்று நினைக்கின்ற போது, இது மாதிரியான நேர்மறையான சிந்தனைகள் தான் நம்மை நோயிலிருந்து பாதுகாக்கின்றது.
நம்முடைய பிரார்த்தனை துவா அங்கீகரிக்கப்படுவதற்கு ஒரு எளிய முறையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி தந்திருக்காங்க. அதாவது நீ உன்னுடைய சகோதரனுக்கு மறைமுகமாக துவா செய்கின்ற போது, அதாவது அவர் இல்லாத போது, அவர் இல்லாத போது அவர் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீ பிரார்த்தனை செய்கின்ற போது அது உனக்கும் கிடைக்கும். அப்போ அதற்காக ஒரு வானவரை, மலக்கை இறைவன் நியமிக்கின்றான். அவர் ஆமீன் என்று சொல்கின்றார். சொல்லிவிட்டு அதுபோன்று உமக்கும் உண்டு என்று சொல்கிறார். அப்போ நம்முடைய பிரார்த்தனை அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றால், இறைவனிடம் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றால் நாம் பிறருக்காக துவா செய்யணும். அப்போ பிறர் நல்லா இருக்கணும், என்னுடைய அண்டை வீட்டாருக்கு செல்வத்தை கொடு, என்னுடைய உறவினர்களுக்கு வசதி வாய்ப்பை கொடு, அவங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடு, இது மாதிரி நம்ம பாசிட்டிவாக அடுத்தவங்களுக்காக நாம் துவா செய்கின்ற போது, பிரார்த்தனை செய்கின்ற போது அது நமக்கும் கிடைக்கிது. அப்போ இதிலிருந்து சொல்ல வரக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னால், மற்றவங்க நல்லா இருக்கணும் என்று நாம் நினைக்கின்ற போது நாம் நல்லா இருக்கணும். அடுத்தவர்களுக்காக நாம் பிரார்த்தனை செய்வது, அதன் மூலம் நமக்கு ஆமீன் சொல்லப்படுகிறது என்று சொன்னால் அதனுடைய பொருள் என்ன? எல்லாவற்றிலுமே நம்ம வந்து அது மாதிரி நினைக்கணும். மற்றவங்க அடுத்தவங்க நல்லா இருக்கணும், அடுத்தவங்க நம்மளை போல் நல்ல விதமாக வாழணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கின்ற போதே நம்முடைய நோய்கள் எல்லாம் அகன்று விடுகின்றன. நமக்கு சுரக்கக்கூடிய சுரப்பிகள் எல்லாம் நமக்கு சாதகமாக நம்மை ஆரோக்கியமாக வைப்பதற்கான சுரப்பிகளாக சுரக்கின்றன. அப்படிப்பட்ட அமிலங்களாக நமக்கு சுரக்கின்றன. எனவே அன்பான சகோதர சகோதரிகளே, நம்ம ஒவ்வொரு நாளும் பிறர் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சாவே நம்ம நல்லா இருப்போம். பிறர் நல்லா இருக்கணும் என்று நாம் நினைக்கின்ற ஒவ்வொரு பொழுதும் நமக்கு சாதகமான பொழுது, நாம் ஆரோக்கியமாக இருப்பதற்கான வழிவகை அதுதான். அன்பான சகோதர சகோதரிகளே, மற்றொரு விஷயம், அதாவது நோயின்றி வாழ்வதற்கான மற்றொரு விஷயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. எப்போதும் முகமலர்ச்சியாக இருப்பது, மகிழ்ச்சியாக இருப்பது. நம்மை பார்க்கின்ற மற்றவங்களெல்லாம் நம்மளை பார்த்து மகிழ்ச்சி அடையணும். அது மாதிரி ஒரு புன்னகையம் புன்னகையோடு நம்ம முகத்தை வச்சுக்கணும். பிறரை பார்க்கின்ற போது அந்த புன்னகையை தவழ விட வேண்டும். அப்படி நாம் புன்னகையோடு இருக்கின்ற போது நம்மை பார்க்கின்ற சிரமத்தில் இருக்கக்கூடியவங்க நம்மளை பார்த்தாலும் நம்ம நம்மளை பார்த்து மகிழ்ச்சி அடைவாங்க. அவங்களுடைய அந்த துயரமெல்லாம் மறந்து போயிடும், அவங்களுடைய சிரமமெல்லாம் மறந்து போயிடும். அதனால நம்ம வந்து புன்னகையோடு இருக்க வேண்டும். புன்னகையோடு இருக்க வேண்டும் என்றால் அதுக்குடைய எதிர்ப்பதம் என்ன? நம்ம வந்து கோவப்படக்கூடாது. யார் மீதும் நம்ம கோவப்படக்கூடாது, அடுத்தவங்களை திட்டக்கூடாது. மன்னித்து கொண்டே இருக்க வேண்டும், அதிகமாக மன்னித்து கொண்டே இருக்க வேண்டும். இப்படி இருக்கின்ற போது தான் அந்த புன்னகை நம்ம நம்மள்கிட்ட எப்போதும் வரும்.
வழியில் போகிறோம், நம்முடைய டூ வீலரில் போயிட்டு இருக்கும்போது ஒருத்தன் ஒரு இடிச்சிட்டோம், அல்லது ஒருத்தன் நம்ம மேலே இடிச்சிட்டோம், நம்ம அவனை புன்னகையோடு பார்க்க முடியுமா? அப்படி பார்க்க தொடங்கினால் நமக்கு சுரக்கக்கூடிய அந்த அமிலங்கள் சாதகமான அமிலங்களாக மாறிவிடும். அப்போ நமக்கு நோய் வராது. நம்ம வந்து அடுத்தவனை உடனடியாக என்ன செய்கிறோம்? அடுத்தவனை திட்டுறோம். ஏய் உனக்கு அறிவு இல்லையா, அப்படி இல்லையா அப்படின்னு நம்ம சொல்லி திட்டுகின்ற போதே நமக்கு த தவறான அமிலங்கள் சுரக்க தொடங்கி விடுகின்றன. எனவே அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாருக்கும் இது பொருந்தும். அதாவது மாணவ மாணவிகளாக இருக்கலாம், குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களாக இருக்கலாம், கணவன் மனைவி, அதே போல் மாமனார் மாமியார், அதாவது மாமியாருக்கும் மருமகளுக்கும் அடிக்கடி சண்டை வந்துக்கிட்டே இருக்கும். இதற்கான அடிப்படை காரணம் என்ன? அது சின்ன விஷயம் செய்தாலும் மன்னிக்கக்கூடிய அந்த மனம் இல்லை. சின்ன தவறு செஞ்சிட்டா கூட, மருமகன் ஒரு சின்ன தவறு செய்து விட்டால் கூட அதை மன்னிக்கக்கூடிய மனம் இல்லை. அப்போ அதனால தான் திட்ட தோணுது, சண்டை போட தோணுது. அப்போ நெகட்டிவ் தாட்ஸை இன்றைக்கி பரப்புறதுக்கும் நிறைய ஊடகங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றன. அப்போ நிறைய ஊடகங்கள் வாயிலாக நெகட்டிவ் தாட்ஸ் தான் இன்றைக்கி பரப்பப்படுகிறது. அதை மாற்றி பாசிட்டிவ் தாட்ஸை, நேர்மறையான சிந்தனைகளை நம்முடைய உள்ளத்தில் நம்ம வளர்த்துக்கிற போது நம்ம நிச்சயமாக சந்தோஷமாக இருப்போம், நோயின்றி இருப்போம். கடைசியாக என்ன செய்தி, வியாபாரம் செய்து பொருளீட்டுகின்றோம். அப்படி பொருளீட்டுகின்ற போது நியாயமாக நேர்மையாக நாம் பொருளீட்டுகின்ற போது நம்ம அந்த பொருளாதாரத்தின் மூலம் நம்மளும் மகிழ்ச்சியாக இருப்போம், நம்மிடமிருந்து வியாபாரம் செய்கின்ற பொருளை வாங்குகின்ற மற்றவர்களும் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அது இல்லாமல் இன்றைக்கி என்ன செய்கிறாங்க, எப்படியாவது இந்த பொருளை வித்தரணும் அப்படின்னு சொல்லி தவறான பொருள்களை, அதாவது குவாலிட்டி இல்லாத பொருள்களை, அல்லது எடை குறைவு செய்கின்றது, வியாபாரம் செய்கின்ற போது எடை குறைவு செய்வது, மோசடி செய்வது, இது மாதிரி செய்கின்றார்கள். அவர்கள் கடைசியில் எங்கே போகிறாங்க? கடைசியில் மருத்துவமனை சென்று எல்லாத்தையும் அங்கே கொடுத்துட்டு தானே போகிறாங்க. பார்க்குறீங்களா இல்லையா? நம்ம பார்க்குறோமா இல்லையா? நம்முடைய உறவினர்களை எடுத்துக்கோங்க, எத்தனை பேர் நம்ம பார்க்கலாம், நம்முடைய சமுதாயத்தில் உள்ள எத்தனை பேர் பார்க்கலாம். அப்போ எத்தனையோ பேர் வந்து இப்படி மருத்துவமனையில் கொண்டு போய் கொடுத்துட்டு போகிறாங்க. அதுக்கு பதிலாக நம்ம நேர்மையாக சம்பாதிக்கின்ற போது, அது மட்டுமில்லை, நேர்மையாக சம்பாதிப்பது மட்டுமல்ல, அதிலிருந்து பிறருக்கு தானம் கொடுக்கின்ற போது, தர்மம் செய்கின்ற போது நம்ம வந்து மகிழ்ச்சியாக இருப்போம். நம்முடைய பொருளாதாரத்தை மூலம் நம்ம மகிழ்ச்சியாக இருக்கலாம், மற்றவங்களும் மகிழ்ச்சியாக வாழ்வாங்க. அப்போ இதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு ஒரு செய்தியை சொன்னாங்க. வியாபாரம் செய்து தொழில் செய்து பொருளீட்டக்கூடியவர்களுக்கு ஒரு செய்தி.
எங்கே எங்கே போய் சொல்கிறாங்க தெரியுமா? இதை மார்க்கெட்லேயே போய் சொல்கிறாங்க. மார்க்கெட்டில் சந்தையில் போய் சொல்கிறாங்க. யா மாஷர துஜார் அப்படின்னு அழைக்கிறாங்க. வியாபாரிகளே அப்படின்னு சொல்லி அழைத்து ஒரு செய்தியை சொல்கிறாங்க. இன்ன துஜார இபாஸ் யௌமல் கியாமா ஃபுஜாரன் இல்லா மனித்தகல்லா வ பர்ர வ சதக. அதாவது வியாபாரிகளே, எல்லா வியாபாரிகளும் மறுமை நாளில் பாவிகளாக எழுப்பப்படுவார்கள். இல்லா என்று சொல்லி இவர்களை தவிர என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. யார் அல்லாஹ்வை அஞ்சிக் கொண்டு நன்மை செய்தாரோ, வ சத்தக்க, அதாவது தர்மம், சதக்க அப்படின்னு சொன்னால் தர்மம் செய்தாரோ, சதக்க தர்மம் செய்தாரோ அவரை தவிர, நேர்மையாக உழைத்து சம்பாதித்து தர்மமும் செய்கின்றாரே அவரை தவிர என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்கிறாங்க. அப்போ இதன் மூலம் வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகள் நம்முடைய தம்முடைய வியாபாரத்தை நேர்மையாக செய்து பொருளீட்ட வேண்டும். ஒன்று, அல்லாஹ்வுக்கு அஞ்சி கொள்ள வேண்டும், நன்மைகளை செய்ய வேண்டும். மற்றவங்களும் நன்மை நல்ல, அதாவது வாங்கக்கூடிய பொருளை அந்த வாங்கக்கூடிய கஸ்டமர் அவங்க நல்ல விதமாக அதை பயன்படுத்தணும் அப்படின்னு, அவங்களும் நல்லா இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கணும். பொருள்களில் கலப்படம் செய்கிறது, கலப்படம் செய்து எப்படியாவது பொருளை வந்து தலையில் கட்டிடலாம் அப்படின்னு நினைக்கிறது, இது மாதிரியான சிந்தனைகள் இருக்கின்ற போது நம்ம வந்து வியாபாரத்தில் வெற்றி அடைய முடியாது. அப்படியே வெற்றி அடைஞ்சாலும் கடைசியில் மருத்துவமனையில் கொண்டு போய் கொடுக்கணும். அடுத்தது ஒரு செய்தியை சொல்கிறாங்க, தர்மம் செய்வது. தர்மமும் நம்ம வந்து செய்யணும். அப்படி செய்வதன் மூலம் வியாபாரத்தின் மூலம் நமக்கு கிடைத்த பொருளாதாரத்தில் ஏதாவது நமக்கே தெரியாமல் தவறான வழியில் வந்திருந்தால் அதெல்லாம் வந்து அந்த தர்மத்தின் மூலம் போயிடும், நமக்கு நோயாக ஏற்படாது. எனவே சகோதர சகோதரிகளே, நம்ம வந்து மகிழ்ச்சியாக இருப்பதற்கான, நோய் இல்லாமல் இருப்பதற்கான வழிவகை என்னென்னு சொன்னால், நம்ம வந்து எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது. நமக்கு எது விருப்பமானதோ அதை மற்றவங்களுக்கும் விரும்புவது. பொறாமை, தீய எண்ணங்கள், நெகட்டிவ் தாட்ஸ், இது மாதிரி நே தீய சிந்தனைகள் இல்லாமல், அதாவது எதிர்மறையான சிந்தனைகள் இல்லாமல் நேர்மறையான சிந்தனைகளை கொண்டு இருந்தால் நம்ம வந்து நோய் இல்லாமல் மகிழ்ச்சியாக இருக்கலாம். அப்போ நோய்க்கு எத்தனையோ காரணங்கள் இருக்கலாம், ஆனால் இதுவும் மிக முக்கியமான காரணங்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே நல்ல சிந்தனைகளை நாம் வளர்த்து கொள்வோம். எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று, எல்லோரும் நல்லா இருக்கணும் என்று நாம் எண்ணுவோம். இறைவன் நம்மையும் நல்லா வைப்பான், நோய் இல்லாமல் வைப்பான். அப்படி நோயின்றி நோய் இல்லாமல் நீண்ட காலம் வாழ்வதற்கு, ஆரோக்கியமாக வாழ்வதற்கு வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.